Hello friends, welcome to Dhrona Academy. Very good morning to all. So இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தன்மையிலே பார்த்துருப்பீங்க, 2026-ல ரெண்டே ரெண்டு எக்ஸாமுக்கு தான் போட்டியே, தேர்வுக்கு தான் போட்டியே. ஓகேவா? ஸோ ஒன்று என்ன, இன்னொன்று என்ன, சரியா? இது ரெண்டுத்தை பற்றி நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவு இந்த நேரத்தில் நம்ம போடுறதுக்கு உண்டான மிக முக்கியமான காரணம் என்ன அப்படின்றதையும் நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஆக்சுவலாக நான் இது வேற ஒரு விஷயத்துக்காக தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிருந்தேன். ஆனால் நேற்று நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஓகேவா? ஸோ அந்த வீடியோ போட்டதுக்கப்புறம் டெலகிராமில், வாட்ஸ்அப்பில் சில நண்பர்கள், நம்முடைய மாணவர்கள் வந்து நம்ம வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க சொன்ன விஷயத்துக்கு கண்டிப்பாக இந்த ஒரு விஷயம், நான் சொன்ன அந்த விஷயம் வந்து ரொம்ப மேட்ச் ஆச்சு, ரொம்ப கனெக்டடாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறது தான் கரெக்டாக இருக்கும். அதுவும் இந்த நேரம் கண்டிப்பாக தேவையான ஒரு விஷயம். ஓகேவா? நான் சொல்ல ஒரு விஷயம் என்னென்னத்தை வந்து நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். யாரெல்லாம் கரெக்டாக சார் நீங்கள் இதை தான் மீன் பண்ணி சொன்னீங்க அப்படின்றத யாரெல்லாம் சொல்றீங்கன்றத பார்க்கலாம். சரி, கீழே கமெண்ட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் என்ன நினைச்சீங்க இந்த தம்ப்நெயில் பார்க்கும்போது அப்படின்றதையும் கீழே வந்து பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சரிங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒரு விஷயம், அதாவது நேற்று நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது போட்டதுக்கப்புறம் நைட்டும் சரி காலையும் சரி சில நண்பர்கள் ஒரு 10லேருந்து ஒரு 5 பேர் வச்சுக்கலாமே, அவங்க எல்லாருமே வந்து சொன்ன ஃப்ரீக்வெண்ட்டான விஷயம் மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சார் கடந்த குரூப் 4 எக்ஸாம் பார்த்து நான் வந்து கொஞ்சம் பயந்துட்டேன், இதுக்கப்புறம் நமக்கு டிஎன்பிஎஸ்சி செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அது எல்லாருமே ஏற்புடைய விஷயம் தான். ஓகேங்களா? அதாவது கடந்த குரூப் 4 தேர்வு பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தேர்வுமே நமக்கு வந்து தேர்வுக்கு முன்னாடி நம்ம நினைச்சு நடந்திருக்கும், தேர்வின் போதும் நடந்திருக்கும், தேர்வுக்கு பின்னாடி நடக்காம போயிருக்கும். ஆனா இந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா என்டையர்லி வேறையா, தேர்வுக்கு முன்னாடியும் நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடக்கல. ஏன்னா சிலபஸ் செஞ்சு புது சிலபஸ் எப்படி கொஸ்டின் இருக்கும் எந்த ஐடியாவும் கிடையாது. தேர்வின் போதும் அந்த தேர்வு வரையில அந்த 3 மணி நேரமும் நம்ம எதிர்பார்த்த விஷயம் நடக்கல, அதுவும் கரெக்ட் தான். அதே மாதிரி தேர்வு முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஓகேவா, நம்ம ஒரு ரீ எக்ஸாம் கேட்டிருந்தோம், இல்லை ஒரு சில மறுசீரமைப்பு வந்து கேட்டிருந்தோம், அதுவும் நடக்கல. ஸோ அப்போ அந்த குரூப் 4 தேர்வே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மாணவர்களுக்கு வந்து ஒரு வஞ்சிக்கப்பட்ட தேர்வா இருந்துச்சு, ஒரு எதிர்பாராத ஒரு தேர்வா இருந்துச்சு அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சரி, அப்போ மாணவருடைய மென்டாலிட்டி அப்படிதான் இருந்திருக்கும், அதை ஏற்றக்கூடிய விஷயம் தான். ஓகே, அதில் சில மாணவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டத்துக்குள்ளானீங்க. அவங்க பதிவிட்ட விஷயம் தான் இதை நான் வந்து தெளிவாக சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் நம்ம குரூப் 4 எக்ஸாம் வேணாம், ஆனால் எனக்கு ஒரு அரசு வேலை வேணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற தேர்வுகளுக்கு வந்து முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி எடுத்திருக்காங்க. எக்ஸாம்பிள் ஸ்டாஃப் செலெக்ஷன் எக்ஸாம் இருக்கட்டும், ஓகேவா, ஐபிபிஎஸ்ஸாக இருக்கட்டும், இப்போ ஆர்ஆர்பி ஏதோ எக்ஸாம் விட்டுருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க.
ஸோ அந்த எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களால வந்து சரியான முறையில் பண்ண முடியல. சரியா? என்னுடைய தாட் எல்லாமே வந்து டிஎன்பிஎஸ்சி பக்கம் தான் சார் போகுது. ஓகேவா? அப்படியேனாலும் அந்த ஒரு எக்ஸாம் இப்போ ஸ்டாஃப் செலெக்ஷன் எக்ஸாமே நான் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வேலை வாங்கிடணும் அப்படின்னு தான் போனேன். ஆனால் உள்ளே போக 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 எக்ஸாம் கிட்ட நெருங்க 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 இந்த ஸ்டாஃப் செலெக்ஷனில் டிஎன்பிஎஸ்சி ஓரியண்டாக என்ன டாபிக் இருக்கோ அதை மட்டும் தான் சார் நான் கவர் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாஃப் செலெக்ஷன் கவர் பண்ண முடியல என்னால். ஓகேவா? அந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கும்போது என்ன தவறுகள் பண்ணணும் அதே மாதிரி தான் நாங்கள் வந்து கடைசி நேரத்தில் போய் பண்ணுறேன். இன்க்ளூடிங் ஆர்ஆர்பி எக்ஸாம் நான் அப்ளை பண்ண சார், அப்ளை பண்ணாலுமே டிஎன்பிஎஸ்சி ஒரு சிலபஸ், அதாவது டிஎன்பிஎஸ்சியில் என்ன கவர் ஆகுது அந்த ரீசனிங் பார்ட்லாம் வந்து நமக்கு டிஎன்பிஎஸ்சி உதவும் சார். அதனால் நான் அந்த எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கேன், அந்த அந்த டாபிக் மட்டும் படிக்கிறேன். ஏன்னா இப்போ ஆர்ஆர்பினா அதில் இங்கிலீஷும் வரும். ஓகேவா? ஆனால் அவங்க reasoning part, maths part, GK part, இந்த ஜென்ரல் அவேர்னஸ் வரும் பார்த்தீங்களா, இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ அப்போது என்னன்னா இப்போ நான் எந்த இடத்துல இருக்குன்னு எனக்கு தெரியல சார். ஸ்டாஃப் செலெக்ஷன் போனேன், டிஎன்பிஎஸ்சி போனேன், இப்போ ஆர்ஆர்பி வந்திருக்கேன், அடுத்து திரும்ப இப்போ டிஎன்பிஎஸ்சி போகலாமா இல்லை திரும்ப அதே மாதிரி நடக்குமா, நான் என்ன பண்ணட்டும்? இந்த ஒரு கொஷினை ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாருமே கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு உண்டான வீடியோ பதிவு தான் அது. ஸோ சில நபர்கள் என்கிட்ட கேட்காம கூட இருப்பீங்க, நீங்கள் அந்த மனநிலையோடு இருப்பீங்க. ஸோ உங்களுக்கான வீடியோ பதிவு தான் அது. ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கோங்க. வர்ற எக்ஸாம், இந்த ஒரு வார்த்தை முக்கியமானது. வர்ற எக்ஸாம் எல்லாத்தையும் எழுதுறவங்க வேலைக்கு போகிறாங்களோ இல்லையோ, ஒரே எக்ஸாமுக்கு ஒழுங்காக படிக்கிறவங்க வேலைக்கு போவாங்க. நான் சொல்றது புரியுதுங்களா? வர்ற எக்ஸாம் அப்படின்னா இப்போ வந்து ஆர்ஆர்பி வரும், ஸ்டாஃப் செலெக்ஷன் வரும், யூபிஎஸ்சி வரும், ஐபிபிஎஸ் வரும். ஓகேங்களா? அப்புறம் வந்து நம்ம ஹைகோர்ட் எக்ஸாம் வரும். ஓகேவா? போலீஸ் எக்ஸாம் வரும், சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் டிசம்பர் வரப்போகுது, TNPSC group 4, group 2, group 1, இந்த மாதிரி ஏகப்பட்ட எக்ஸாம் வந்துடும். எல்லாம் வர்ற எக்ஸாம்லாம் எழுதுறவங்க வந்து வேலைக்கு போறாங்கன்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏதாவது ஒரு எக்ஸாம் கொஞ்சம் ஒழுங்கா படிக்கிறவங்க தான் வேலைக்கு போறாங்க. அப்போ வர்ற எக்ஸாமா ஒரு எக்ஸாமா அப்படின்றத முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா நம்மளுடைய விஷன் என்னவோ அதை நோக்கி தான் நம்மளால செயல்பட முடியும். இப்போ நான் இங்கிருந்து சென்னை போறேன்னா அப்ப சென்னை நோக்கி தான் என்னுடைய பயணம் அப்படின்னும் போது அதற்குண்டான ஆயத்தம் அப்படின்னு தான் நான் ஈடுபட முடியும். நான் வழியில அப்படியே மதுரைக்கு கட்டாக போறேன், கன்னியாகுமரியிலேருந்து வந்து பார்த்தோன்னா மதுரை ரூட்டு தான், அப்படியே அங்கிருந்து நான் வந்து பார்த்தோன்னா வேற ரூட்டு பிடிச்சி போக போறேன், கேரளா வழியா நான் வந்து சென்னை போக போறேன். அப்படிலாம் போனீங்க அப்படின்னா நீங்க போகக்கூடிய பயண தூரம் அதிகரிக்கும், நேரம் விரயமாகும். அதே மாதிரி தான் இதே சிலபஸ் தான், அந்த சிலபஸ் தான், இந்த சிலபஸ் தான் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தோன்னா வேற ட்ரை. இப்போ ஆர்ஆர்பினா ஆர்ஆர்பியில் வரக்கூடிய எல்லா எக்ஸாம் எழுதுங்க, யூபிஎஸ்னா யூபிஎஸ் எல்லா எக்ஸாம் எழுதுங்க. ஓகேவா? டிஎன்பிஎஸ்சி. அப்போ என்ன நான் சொல்ல வரேன் அப்படின்னா ஒவ்வொரு கட்டமாக மாறினீங்க அப்படின்னா எல்லாமே தனித்தனி பேட்டர்ன். ஓகே, ஒவ்வொரு பேட்டர்னையும் நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கே 2 மாதம் 3 மாதம் ஆகிடும். அதுக்கப்புறம் எக்ஸாம், அந்த எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வந்துடும், அதை நம்ம ஏதாவது குறை இருக்கும், அப்போ அடுத்த எக்ஸாம். ஸோ இதே மாதிரி அடுத்து அடுத்து அடுத்துன்னு போகும்போது என்ன ஆகுனா நம்ம பயிற்சி செய்யக்கூடிய நாட்களும் அதிகரிக்கும், நேரம் விரயமாகும். ஓகே, நம்மளுடைய இலக்கும் ரொம்ப தூரமாக போயிடும். ஓகேவா? ஸோ தயவு செஞ்சு நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா அவங்க எல்லாருமே கேட்ட விஷயம், டிஎன்பிஎஸ்சி அடுத்த வருஷம் வருமா?
ஓகேவா? இதுக்கு தகுந்த விளக்கத்தை தேர்வு ஆணையமும் கொடுத்துருக்காங்க, தமிழக அரசும் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு ஆண்டும் கண்டிப்பாக குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 என்ற பிரதான டிஎன்பிஎஸ்சி தேர்வுகள் அனைத்தும் ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்படும். அதுக்கு எக்ஸாம்பிள், அதுக்கு நம்புற விஷயமா 2024லும் இந்த 3 எக்ஸாம் நடத்தினாங்க. இந்த வருஷம் 2025லும் இந்த 3 எக்ஸாம் நடத்தி முடிச்சிருக்காங்க வெற்றிகரமா. கண்டிப்பாக அடுத்த ஆண்டு, ஓகேவா, இன்னும் அதிகமான வேக்கன்சியோட, ஏன் அப்படின்னா அடுத்த ஆண்டு நமக்கு தேர்வாண்டு, ஓகே, அரசுக்கு தேர்தல் ஆண்டு. அப்போ தேர்தல் ஆண்டு அப்படின்னும் போது கண்டிப்பா வந்து கூடுதல் காலி பணியிடங்களை தான் தேர்வு வந்து அறிவிப்பை வெளிவிட போகுது. கண்டிப்பாக வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு உண்டான வேக்கன்சி இருக்கத்தான் போகிறது. ஓகேவா? அதனால நம்பி படிங்க. ஓகேவா? அதே மாதிரி இந்த குரூப் 4 எக்ஸாமுக்கும் இந்த குரூப் 2 எக்ஸாமுக்கும், ஓகேவா சார், நீங்க ஒரே எக்ஸாம் தானே படிக்க சொன்னீங்க, இப்போ என்ன வந்து குரூப் 4ஆ குரூப் 2 ரெண்டு எக்ஸாம் சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரூப் 4 எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றோம் குரூப் 4, குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்றோம் குரூப் 2, இல்லை நீங்க குரூப் 1 ப்ரிப்பேர் பண்ணாலும் குரூப் 1. நான் குரூப் 4 குரூப் 2 ஏன் நான் பிரதானமாக சொல்றேன் அப்படின்னா, மேக்ஸிமம் ரெண்டு துறை சிலபஸுமே சேம், அதுக்காக நான் அந்த எக்ஸாமை ப்ரிப்பேர் பண்றேன், வேற ஒன்றும் கிடையாது. ஓகேவா? இப்போ மற்ற எக்ஸாம் இப்போ குரூப் 1 பார்த்தீங்கன்னா ஃபுல்லி ஜிகே தான் நான் படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ குரூப் 4 குரூப் 2 எடுத்தீங்கன்னா ரெண்டுத்துலையுமே இதில் என்னவோ அதே தான். ஓகேவா? இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நீங்கள் ஒரு 100% படிக்கிறீங்கன்னா அதை வந்து ஒரு 120%, இன்னும் கொஞ்சம் ஒரு 20% கூடுதலாக படிக்கணும். குரூப் 4க்கு 100%னா ஒரு 20% எக்ஸ்ட்ரா படிச்சீங்கன்னா அது குரூப் 2, அவ்வளோதான். ஓகே, ஆல்ரெடி நீங்கள் வந்து ஒரு 10 அடி பள்ளம் தோண்டி இருக்கீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 5 அடி தோண்டினா அது குரூப் 2. அந்த 10 அடி பள்ளம்ன்றது குரூப் 4னா எக்ஸ்ட்ராவா நம்ம ஒரு 5 அடி தோண்டும் போது அது குரூப் 2 மாறிடும். அந்த தோண்டின பள்ளத்தை நம்ம ஆழம் அதிகரிக்க வேண்டுமே தவிர புதிய பள்ளத்தை தோண்ட வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி எடுத்தீங்கன்னா அது தனியாக தான். ஓகேவா? கொஸ்டின் ஒரு சிலர் வந்து மேட்ச் ஆனாலும் அதுக்குன்னு உட்காந்து படிச்சாதான் படிக்க முடியும். புரியுதுங்களா? ஸோ அப்போ என்னுடைய தாட் என்ன, என்னுடைய ஒரு கைடு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு தேர்வு உங்களுக்கான தேர்வை உட்காந்து படிங்க. எல்லா தேர்வையும் படித்து நேரத்தை வீணடிக்காதீங்க. ஓகே, வரக்கூடிய 2026ல ரெண்டே ரெண்டு தேர்வுக்கு தான் உங்களுடைய போட்டி, உங்களுடைய இலக்கு இருக்கும். ஒன்று குரூப் 4, இன்னொன்று குரூப் 2. ஓகேங்களா? சார் நான் 10th வரைக்கும் தான் படிச்சிருக்கேன்னா குரூப் 1, சரி குரூப் 4, அந்த குரூப் 4 மட்டும் நான் வச்சு படிங்க. ஓகே, ஏன் இதை நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருடைய மைண்ட் தாட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போகணுன்ற எண்ணம் தான் நம்மளை இந்த திசையை நோக்கி போகுது. ஓகேவா? இந்த ஒரு வாட்டி, ஓகேவா, ஒரே வருஷம் 2026, ஒரே வருஷம், ஒரே இலக்கு, குரூப் 4 ஆர் குரூப் 2. ஓகே, ஒரே ஒரு செயல் படிப்பு, ஒரே ஒரு வேலை. ஓகே, ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன்னா, நமக்கு இருப்பது ஒரே ஒரு வாழ்க்கை.
ஓகே, இந்த ஒரே ஒரு வாழ்க்கையை நம்ம வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி வாழணும் அப்படின்னா நமக்கு தேவையான அந்த ஒரே ஒரு வேலை, நமக்கு தேவையான அந்த ஒரே ஒரு வேலை வேணும் அப்படின்னா நமக்கு வேண்டியது படிப்பு, அந்த ஒரே ஒரு படிப்பு. ஓகேவா? அந்த ஒரே ஒரு படிப்பை நம்ம எப்படி படிக்க முடியும்னா இந்த ஒரே ஒரு தேர்வுக்கு தான் படிக்க முடியும். அதே மாதிரி இந்த ஓராண்டுல தான் படிக்க முடியும். இது 2026. அப்போ 2026 உங்களுக்கான ஆண்டாக தான் அமைய போகுது. அதற்குண்டான ஆயத்த பணிகளை இன்னிலிருந்தே தொடங்குங்க. நான் வந்து இந்த வாரம் தீபாவளி முடிச்சு ஆரம்பிக்கிறேன், ஆயுத பூஜைக்கு பூஜை போட்டு ஆரம்பிக்கிறேன். ஓகே, ஆயுத பூஜை அப்போ முடிஞ்சு போச்சு, இன்னிலேருந்தே ஆரம்பிச்சிடலாம். ஓகே, நான் தீபாவளி கழிச்சு ஆரம்பிக்கிறேன். அப்போ தீபாவளிக்கு அப்புறம் வந்து பார்த்தோன்னா கிறிஸ்மஸ் வரும், நான் கிறிஸ்மஸ் முடிச்சு ஆரம்பிக்கிறேன். கிறிஸ்மஸ் முடிஞ்சா நியூ இயர் வரும், நான் நியூ இயர் முடிச்சு ஆரம்பிக்கிறேன். நியூ இயர் முடிஞ்சா பொங்கல் வரும், பொங்கல் முடிச்சு ஆரம்பிக்கிறேன். அப்போ கடைசி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கிறேன் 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 ஆரம்பிக்கிறேன்றதுக்குள்ள எண்டே எக்ஸாம் எண்டே வந்துடும். ஓகேவா? நம்ம சுறா படத்துல வடிவேல் வந்து பார்த்தீங்கன்னா காலைல 6 மணிக்கு படகு ஓட்டி போக சொன்னா வந்து பார்த்தீங்கன்னா டான்ஸ் ஆடிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் 6 மணிக்கு போவார். அந்த மாதிரி 2026 குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமுக்கு தயார் பண்ண நினைச்சோம் அப்படின்னா 2026 குரூப் 4 எக்ஸாம் நோட்டீஸ் வந்தப்பறம் தயார் பண்ணி அது அப்ப எப்ப தயாராகுது? 2027க்கு உண்டான எக்ஸாம் தயாராயிடுவீங்க. அப்ப 2027 குரூப் 4 எக்ஸாம் படிக்க போறீங்களா? 2026 எக்ஸாமுக்கு வேலைக்கு போக போறீங்களா? அப்ப 2026 குரூப் 4 குரூப் 2 எக்ஸாம்ல நீங்க வேலைக்கு போகணும் அப்படின்னா இன்று முதல் உங்களுடைய தலையாய வேலை ஒன்றே ஒன்றுதான், இன்று முதல் படிப்பது. ஸோ படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏதாச்சும் படிங்க, உங்களுக்கு என்ன டாபிக் வேணும் அதை படிங்க. இதான் படிங்க அதான் படிக்கலாம் கிடையாது. ஆனால் ஒன்று மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு எக்ஸாம். ஓகேவா? நான் அங்கே படிக்கிறேன் இங்கே படிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மைண்டை வந்து போய் டைவர்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா அப்படி ஒன்ஸ் டைவர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான். மாற்றம் அப்படின்ற ஒரு விஷயம் தேவைதான், ஆனால் அடிக்கடி அல்லது திடீர் மாற்றம்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆபத்தான விஷயம். உடனே குரூப் 4, உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ஆர்பி, உடனே ஒரு சாஃப்ட் அப்படி மாறி மாறி படிச்சுன்னா கடைசியில் எந்த இடத்துல இருக்குன்னு உங்களுக்கே தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய மாணவர்கள் தயவு செஞ்சு இதுக்கப்புறம் அந்த தவறை பண்ணாதீங்க. ஒரு தேர்வு ஒரே வாழ்க்கை. ஓகேவா? வரக்கூடிய குரூப் 4 ஆர் குரூப் 2, நீங்கள் எந்த இல்லை குரூப் 1, நீங்கள் எந்த எக்ஸாம் இலக்குவீங்களோ அந்த ஒரு எக்ஸாம் உங்களுடைய உயிர், உங்களுடைய உயிராக நினச்சி உட்காந்து படிங்க. ஓகேவா? எல்லா தேர்வுக்குமே தேவையான நாட்கள் உங்களுக்கு இருக்கு. அது முக்கியமான விஷயம். இப்போ நீங்கள் குரூப் 4 எடுத்தாலும் இப்போ உட்காந்து படிக்க ஆரம்பிச்சாலும் வேலைக்கு முடியும். சார் ஃப்ரெஷர், நான் இதுக்கு மேலே படிக்கல சார், இப்போ தான் சார் படிக்கிறேன், முடியும். குரூப் 2 முடியும், குரூப் 1 முடியும். அப்போ இந்த தேர்வுக்குண்டான தேவையான நாட்கள் உங்களுக்கு இப்பத்துல இருந்து இருக்கு. ஆனா நீங்க தள்ளி போட்டுனே வந்தீங்க அப்படின்னா நீங்க உங்க தேர்வுக்கு உண்டான தேர்ச்சி வாய்ப்பை குறைக்கிறீங்கன்றத மட்டும் முடிவு பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ அப்போ 2026-ல ரெண்டே ரெண்டு எக்ஸாமுக்கு தான் போட்டியே. ஓகே, நீங்க போட்டி போட போறீங்க. ஒன்று குரூப் 2, இன்னொன்று குரூப் 4. இந்த ரெண்டு எக்ஸாம் சொல்றதுக்கு காரணம் ரெண்டு சிலபஸும் 90%, 90 இல்லை 95% சொல்லலாம். ஓகேவா? மேலும் அதாவது டீப்பாக படித்தா குரூப் 4, இன்னும் டீப்பாக படித்தா குரூப் 2, அவ்வளோதான்.
ஓகேவா? அதே மாதிரி வந்து இந்த 2026 குரூப் 4 வந்து பார்த்தா 2025-ஐ விட நமக்கு பல ப்ளஸ்ஸை கொடுத்துருக்கு. அதில் முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2024 எக்ஸாம் நம்ம எழுதும் போது நமக்கு நல்லாவே தெரியும். ஓகேவா? என்ன தெரியும்? இதுக்கு முன்னாடி அந்த எக்ஸாம் நடக்கலை, இப்போதான் முதல் முறை எக்ஸாம் எழுதணுன்றது நல்லாவே தெரியும். இப்போ இன்னும் நல்லாவே தெரியும். என்ன, நம்ம கிட்ட ஒரு குரூப் 4 மாடல் கொஷின் பேப்பர் இருக்கு. அதே மாதிரி நம்ம கிட்ட ஒரு குரூப் 2 மாடல் கொஷின் பேப்பர் இருக்கு. அப்ப நம்ம கிட்ட ரெண்டு கொஸ்டின் பேப்பர் இருக்கு, ஒரு மாடல் இருக்கு. கொஸ்டின் எப்படி கேட்க போறான்னு தெரியும், அதுக்கு எப்படி நம்ம தயார்படுத்தணும்னு தெரியும், எந்த அளவுக்கு நம்மளால முயற்சி பண்ண முடியுதுன்னு நமக்கு தெரியும். ஓகே, நம்ம கிட்ட ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கு. ஓகேங்களா? ஸோ அப்போ அப்படின்னும் போது நமக்கு உண்டான தேவையான நாட்கள் இருக்கு. ஓகேவா? தேவையான திட்டமிடல் இருக்கு. ஓகேவா? தேவையான திறமை இருக்கு. ஓகே, அந்த திறமையை பயன்படுத்துறதுக்கு உண்டான பாடத்திட்டம் நம்ம கிட்ட இருக்கு. ஓகேவா? சரியான முறையில் நம்ம பயணிக்கிறோமா அப்படின்றத நம்மளை வந்து ஊர்ஜிதப்படுத்துறதுக்கு ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் இருக்கு. இது எல்லாமே உங்கள்கிட்ட தயாரா இருக்கும்போது நீங்க படிக்க தயாரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேலை 2026-ல தயாரா இருக்கு. இதை நீங்க மோட்டிவேஷன், பிரைன் வாஷ், மூளைச்சலவை, அதான் பிரைன் வாஷ் மூளைச்சலவை, என்ன சொல்றதுன்னு தெரியல, தமிழ் இங்கிலீஷ் சொல்லிட்டேன், ஹிந்தி நமக்கு தெரியாது. ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது எந்த முறையில சொன்னாலும் சரி, உங்களை படிக்க வைக்கிறதுக்காக நீங்க பிரைன் வாஷ் சொன்னாலும் பிரைன் வாஷ் பண்ண தயார், மூளைச்சலவை அதுவும் பண்ண தயார், மோட்டிவேஷன் அதுவும் கொடுக்க தயார். மோட்டிவேஷன் தமிழ்ல உந்துதலா, உந்துதல்னே சொல்லுவோம். ஓகேவா? உந்துதல் முயற்சி அதுக்கும் தயார். ஓகே, எனக்கு தேவை 2026-ல உங்களுக்கு ஒரு வேலை. ஓகே, அதை நோக்கி தான் நம்ம அகாடமி செயல்பட போகுது. சேர்ந்து பயணிக்கிறவங்க, ஓகேவா, சோர்ந்து போகாத மாதிரி என்னோட சேர்ந்து பயணிக்கக்கூடிய நீங்க சோர்ந்து போகாத மாதிரி தான் இந்த 2026க்குண்டான குரூப் 4 எக்ஸாமுக்கு பயிற்சி நம்ம அகாடமி கொடுக்க போகுது. ஓகேவா? உங்களை சேர்ந்து, அதாவது அந்த தேர்வு வரைக்கு அந்த கவுன்சிலிங் ஹாலுக்கு கொண்டு போகிற முயற்சியில தான் நம்ம அகாடமியோட போது. சோர்ந்து போகாமல் எங்களோட சேர்ந்து பயணிக்க தயாராகிடுங்க. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், அந்த எக்ஸாம் இந்த எக்ஸாம் வர்ற எக்ஸாமெல்லாம் இதுக்கப்புறம் ட்ரை பண்ணாதீங்க. ஒரு எக்ஸாம் அது உங்களுக்கான எக்ஸாமாக கண்டிப்பாக மாறுன்ற முயற்சியோட நான் நம்பி இதுக்கப்புறம் வீடியோ போட போகிறேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா வீடியோ ஃபாலோ பண்ணி படிங்க, இல்லை நீங்களே ஓனாக படிக்கிறதுனால படிங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு முக்கிய தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அல்ஃபுன் அகாடமி. Thank you.